வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பது மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல், ஈழநாடு, காலை முரசு ஆகிய பத்திரிகைகளிலிருந்து வெளியாகி இருக்கின்ற அல்லது அந்த பத்திரிகைகள் கொடுத்திருக்கின்ற முக்கியமான செய்திகளை நாங்கள் இன்றைய தினம் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையிலே இன்றைய தினம் பன்னிரெண்டாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வியாழக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இன்றைய தினம் பார்க்கப்படுகின்ற மிக முக்கியமான மூன்று செய்திகளை என பார்ப்போமாக இருந்தால், இப்பொழுது யாழ் மாநகர சபை உள்ளூர் ஆட்சி சபை தேர்தலிலே எடுத்துக்கொண்ட வாக்குகளின் அடிப்படையிலே அவர்கள் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள். அவர்கள் யாரோடு சேர்ந்து ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் என்பதுதான் யாரும் எதிர்பாராத ஒரு விடயம். அரசியலிலே இவையெல்லாம் சகஜம் என்று சொன்று சொல்லி கடந்துவிட வேண்டிய விடயமாக இருக்கிறது. எனவே அவை தொடர்பாக இன்றைய தினம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்திலே மனித உரிமை ஆணையாளர் வரக்கூடிய சந்தர்ப்பம், இந்த சந்தர்ப்பத்திலே பல முக்கியமான விடயங்கள் அவருக்கு தெளிவுபடுத்த வேண்டியிருக்கிறது. எங்களுடைய தமிழ் தலைவர்கள் அதனை செய்வார்களா என்கின்ற விடயங்கள் இருக்கிறது. இந்த விடயம் இரண்டாவது விடயமாக இருக்கிறது. அதே போல பதினைந்து வீதம் மின் கட்டண அதிகரிப்பானது நிகழ்கிறது. எந்த நபர்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஆட்சியில் இருக்கின்ற போது அரசை குறை கூறினார்களோ, தேவையற்ற விதத்தில் மின் கட்டணத்தை அதிகரித்து வைத்திருக்கிறார்கள் என சொல்லியிருந்தார்களோ, அவர்கள் இப்பொழுது மின் கட்டண அதிகரிப்பை செய்ய போகிறார்கள். அவர்கள் செய்ய போகிறார்களா, அவர்களை செய்ய வைக்கிறார்களா, ஐஎம்எஃப் செய்ய வைக்கிறார்களா என்கின்ற விடயங்கள் பல இருக்கிறது. இருப்பினும் இதே நிலைமை எல்லோருக்குமே வரும் என்கின்ற அந்த ஒரு உண்மையையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. எதிரணியில் இருக்கும்போது ஒன்றும் ஆளுமணியில் இருக்கும்போது ஒன்றுமாக பேச வேண்டியதாக அரசியல் இருக்கிறது. இந்த அரசியலிலே தான் நாங்கள் வாழ வேண்டியதாகவும் இருக்கிறது. எனவே இந்த கால பகுதிகளிலே இவ்வாறான பல செய்திகள் இருக்கிறது. இந்த செய்திகள் உரத்து வருகின்ற போது செம்மணி தொடர்பான செய்தி சற்றே குறைவடைவதையும் பார்க்க முடிகிறது. எனவே செம்மணி புதைகுழிக்கு நியாயம் பெற நாங்கள் தவறினால் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்றிருக்கக்கூடிய விடயத்துக்கும் நாங்கள் நியாயத்தை தவறவிடக்கூடியவர்களாக மாறுவோம் என்கின்ற கருத்துகளும் இருக்கிறது. இந்த கால சூழலில் உதயன் பத்திரிகை தலைப்பு செய்தியாக கொடுத்திருப்பது ஜூன் இருபத்தைந்தாம் தேதியன்று யாழ்ப்பாணத்துக்கு வருகிறார் மனித உரிமை ஆணையாளர் என்கின்ற விடயமாக அது அமைய பெற்றிருக்கிறது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் இந்த மாதம் இருபத்தைந்தாம் தேதி யாழ்ப்பாணம் வருகை தர உள்ளார் என உறுதியான வகையிலே அறிய முடிவதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே கோப்பாயில் மட்டும் வீடுகளற்ற நிலையிலே இரண்டாயிரத்து எண்பது குடும்பங்கள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தரமற்ற மருந்து இறக்குமதி ரணிலிடம் தீவிர விசாரணை என்கின்ற செய்தியும், அடிப்படைவாத நபர்களினுடைய அரசியலுக்குள் தையிட்டி அனுமதிக்கப் போவதில்லை என்று அரசாங்கம் திட்டவட்டமாக அறிவிப்பு என்கின்ற விடயங்களும், நல்லூரிலே கூட்டாட்சி வீட்டுக்குள் புகுந்தது மான், புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்து என்பதாக புகைப்படம் இணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த புகைப்படம் தன்னுடைய மாணவன் என சொல்லப்படக்கூடியவரும் அவர் என்னுடைய குருநாதராக நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்கின்ற தோரணையிலே அவர் ஒரு பல விடயங்களை அண்மையிலே அதிகமாக பேசியிருக்கக்கூடியவர், அதாவது திரு சுமந்திரன் அவர்களும் திரு விக்னேஸ்வரன் அவர்களும் கைச்சாத்திடப்படக்கூடிய ஒரு புகைப்படம் இணைக்கப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. நேற்று நேற்றைய சமூக வலைத்தளங்களை ஆட்கொண்டிருந்த விடயங்களும் இவைதான். இந்த நிலையில் பொது மன்னிப்பிலே மோசடி, மன்னிப்புக்கு இடமில்லை அமைச்சர் நலிந்த திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். விடுதலை புலிகள் அமைப்பைச் சேர்ந்த நெடியவனை சந்திக்கவே அனுர ஜெர்மனிக்கு பயணம், புரளி கிளப்புகிறார் கமன்பில என்பதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. குறிப்பாக இந்த கமன்பில போன்றோர் இன்னமும் நாட்டுக்கு பல குழப்பங்களை விளைவிப்பவர்களாக இருக்கிறார்கள். நாட்டினுடைய அமைதிக்கு பங்கம் விளைவிக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டில் இவர்களெல்லாம் கைது செய்து உள்ளே போட வேண்டியவர்களாகவே எங்களுக்கு தோன்றுகின்றதை நாங்கள் இங்கே பகிர வேண்டியதாக இருக்கிறது. காரணம், ஒவ்வொரு ஆட்சி காலத்திலும் இந்த கமன்பில, விமல் வீரவன்ச போன்றோர் பல விடயங்களை இந்த பட்டியலிலே சரத் வீரசேகரவும் சேர்ந்து நிற்கிறார். இவர்கள் ஒரு குழப்பம், நாட்டிலே அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கின்ற பல கருத்துக்களை தொடர்ந்து சொல்லி வருபவர்கள். இந்த நிலையில் மின்சார பட்டியல் அச்சுவேலி பலநோக்கு கூட்டுறவு சங்க கட்டிடத்திலே இராணுவத்தின் நிலுவை ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ் கடற்கரைகளிலே பிளாஸ்டிக் துகள்கள் பெருமளவு கரையொதுங்கி இருக்கிறது. மீனவர்கள் அச்சம் வெளியிட்டிருக்கிறார்கள். தெல்லிப்பளை ஆதார மருத்துவமனையிலே நிர்வாக முறைகேட்டை கண்டித்து மருத்துவர்கள் நாளை போராட்டம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதிகரித்தது பதினைந்து வீதம் மின் கட்டணம், மக்களுக்கு அடித்தது ஷாக் என்கின்ற விடயமாக செய்தி பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே முச்சந்தி முரளியினுடைய கருத்து, வரியினம் பாக்கினம் போய் போயினம் ரிப்பீட்டு, வரியினம் பாக்கினம் போயினம் ரிப்பீட், ஆனால் ஒன்று ஒன்றும் நடந்ததாக இல்லை கண்டியலோ என அவர் தெரிவித்திருக்கிறார். அதாவது இந்த கடந்த பதினைந்து வருடங்களாக ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர்கள் என சொல்லிக்கொள்ளக்கூடியவர்கள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் என சொல்லக்கூடியவர்கள் பலரும் வந்து செல்கிறார்கள், முள்ளிவாய்க்காலை சென்று பார்த்து செல்கிறார்கள். ஆனால் அவை அப்படியே இருக்கிறதாக அந்த கருத்து அமைய பெற்றிருக்கிறது. வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது நல்லூர் பிரதேச சபை முதல் இரண்டு வருடம் மான், அடுத்த இரண்டு வருடம் வீடு, விக்னேஸ்வரன் சுமந்திரன் உடன்படிக்கை என்பதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. நல்லூர் பிரதேச சபையிலே ஆட்சி அமைப்பது தொடர்பாக தமிழரசு கட்சியின் பதில் செயலாளர் எம் ஏ சுமந்திரனுக்கும் தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் சி வி விக்னேஸ்வரனுக்கும் இடையே உடன்படிக்கை ஒன்று கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே வடக்கு மனித புதைகுழிகள் ராஜபக்ஷ அரசு போல அனுர அரசும் கிடப்பில் போடக்கூடாது ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்திருக்கிறது. ஒரு ஆக்கப்பூர்வமான கருத்து. மின்சார கட்டணம் பதினைந்து வீதத்தால் அதிகரிப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. பதினாறாம் தேதி வரை வடக்கிலே மழைக்கு வாய்ப்பிருப்பதான விடயங்களும் பார்க்க முடிகிறது. விபரீத முடிவெடுத்து யாழ் பல்கலைக்கழக மாணவி உயிரிழந்திருக்கக்கூடிய துயர செய்தி பார்க்க முடிகிறது. விக்னேஸ்வரன் சுமந்திரன் உடன்படிக்கை தொடர்பிலே சமூக வலைதளங்களிலே விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது.
அதுக்கு அதற்கு சும திரு சுமந்திரன் அவர்களுடைய பதிலும் வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது விக்னேஸ்வரனை அரசியலுக்கு அழைத்து வந்தது மாபெரும் தவறு என்பதை நான் பல தடவைகள் பல செவிகளில் கூட ஒத்துக்கொண்டிருக்கிறேன். அவரை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்ற முன்மொழிவையும் நமது மத்திய செயற்குழுவில் தனியாக நான் செய்திருந்தேன் என திரு விக்னேஸ்வரன் அவர்கள் சமூக வலைத்தளத்தில் ஒன்றுக்கு பதிலளித்த போது அந்த ஒரு புகைப்படத்தை இணைக்கப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. எனவே இவ்வாறு பேசிவிட்டு நேற்றைய தினம் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களிலே நாங்கள் ஞாபகப்படுத்தக்கூடிய விடயம் வடக்கு மாகாண சபை. இந்த வடக்கு மாகாண சபையை மலர்ந்தது தமிழ் அரசு என்கின்ற தலைப்போடு செய்திகள் வெளியாகி தமிழ் தேசிய கூட்டமைப்பு பக்கமாக அந்த மாகாண சபையினுடைய ஆட்சி இருந்திருந்தது. அந்த நேரத்திலே முதலமைச்சராக கொழும்பிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவர் திரு விக்னேஸ்வரன் அவர்கள். பின்னர் ஊழல் குற்றச்சாட்டு என அவர் நான்கு பேர் மீது குற்றம் சுமத்துகிறார். அதனைத் தொடர்ந்து இரவிரவாக அந்த நேரத்திலே ஆளுநராக இருந்த சிங்கள ஆளுநர்களை தமிழ் அரசியல்வாதிகள் எதிர்ப்பது வழமை. அவர்கள் இந்த தங்களுடைய அரசியலுக்காக சிங்கள மொழி பேசக்கூடிய ஆளுநர்கள் வருவார்களாக இருந்தால் அவர்களை எதிர்த்து கருத்து சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். ஆனால் இரவோடு இரவாக அங்கு சென்று அவரை பதவி நீக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வைத்திருந்தார்கள். அந்த விடயங்களை நாங்கள் ஞாபகப்படுத்துகிறோம். அதாவது திரு விக்னேஸ்வரன் அவர்களை இதே அணியினர் பதவி நீக்க வேண்டும் என்கின்ற விடயத்தை செய்திருந்தார்கள். அந்த நேரங்களிலே சைக்கிள் கட்சியினர் அவருக்கு ஆதரவாக பெரும் பேரணியை நடத்தியிருந்தார்கள். பின்னர் அவர்களே இவரை தூக்கி எறிந்தார்கள். இவ்வாறு பல விடயங்கள் இந்த அரசியலிலே இந்த இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பட்ட காலப்பகுதிகளிலே இடம்பெற்றிருக்கிறது. இந்த காலப்பகுதிகளிலே திரு சுமந்திரன் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு ஆதாரம் இணைக்கப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. தண்டனை சட்ட கோவையை திருத்தம் செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலே முன்னாள் ஜனாதிபதி ரணில் ஒரு மணி நேர வாக்குமூலம் என்கின்ற விடயங்கள், பூநகரி பிரதேச சபையின் கன்னி அமர்வு நேற்று ஆரம்பம் என்கின்ற விடயங்கள், ஜனாதிபதி அனுரவுக்கு ஜெர்மனியிலே அமோக வரவேற்பு என்கின்ற செய்திகளும் புகைப்படங்களோடு கூடிய செய்திகள். தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டது மக்களுக்கு ஷாக் கொடுத்த அனுர அரசு, மின்சார கட்டணம் பதினைந்து வீதம் அதிகரிப்பு, காற்றில் பறக்க விடப்பட்ட தேர்தல் வாக்குறுதி இன்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வருவதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே இலங்கை வரும் ஐநா உயர்ஸ்தானிகர் செம்மணி புதைகுழியை நேரில் பார்க்க வேண்டும் பிரித்தானிய தமிழர் பேரவை வலியுறுத்தி இருக்கிறது. மின்கட்டண அதிகரிப்பு மக்களில் ஆணைக்கு இழைத்த துரோகம் என எதிரணி தெரிவித்திருக்கிறது. அதே நேரத்திலே ஏனைய செய்திகள் நாங்கள் பார்த்த செய்திகளை விடுத்து ஏனைய செய்திகளிலே கல்மடு குளத்தையும் அதன் வயல்களையும் விடுவிக்குமாறு வன்னி எம்பி ரவிகரன் கோரிக்கை வைத்திருக்கிறார். இருநூற்று எண்பத்தி மூன்று தசம் எட்டு ஏழு மில்லியன் செலவிலே குரங்குகளுக்கு சரணாலயம், நூற்று ஐம்பது ஹெக்டேர் நிலப்பரப்பில் புது திட்டம் என்பதாக ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. உடலியல் தண்டனை சட்டத்திலே திருத்தம், அனுமதி வழங்கியது அமைச்சரவை என்கின்ற விடயங்களும், ஒரு மணி நேர வாக்குமூலம் பதிவு என்கின்ற, அதாவது ரணில் விக்ரமசிங்கே அவர்களிடம் ஒரு மணி நேர வாக்குமூலம் பதிவு என்கின்ற விடயங்களும், காற்றாலை மற்றும் மணல் அகழ்வுக்கு எதிராக மன்னாரிலே ஆர்ப்பாட்டம், ஜனாதிபதிக்கான மனுவும் கையளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த விடயங்களையும் இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்கத்தில் பார்க்க முடிகிறது. ஈழநாடு பத்திரிகையின் தலைப்பு செய்தி, மின்சார கட்டணம் பதினைந்து சதவீதம் அதிகரிப்பு இன்று முதல் நடைமுறை என்கின்ற விடயங்கள். அதே நேரத்திலே கைச்சாத்திடப்படக்கூடிய விடயங்கள், அதாவது தமிழரசு தமிழ் மக்கள் கூட்டணி ஒப்பந்தத்தில் கைச்சாத்து என்கின்ற விடயங்களும் ஏனைய செய்திகள் நாங்கள் பார்த்த விடயங்களுமாக ஈழநாடு பத்திரிகை அமைய பெற்றிருக்கிறது. காலை முரசு பத்திரிகையின் மிக பிரதானமான புகைப்படமாக இணைக்கப்பட்டிருப்பதும் அனுரவுக்கு ஜெர்மனியில் அமோக வரவேற்பு, இரண்டு நாட்டு தலை ஜனாதிபதிகளும் இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது தொடர்பிலே விரிவான பேச்சு என்பதாக அந்த செய்தி பார்க்க முடிகிறது. நீல வர்ண ஆடை அணிந்திருக்கிறார் அனுரகுமார திசாநாயக்க, அதாவது ஜனாதிபதி அவர்கள். அது கூடவே அவர்களுடைய அதாவது ஜெர்மன் நாட்டு பிரதிநிதிகளும் அவ்வாறான நிற ஆடையை அணிந்திருக்கிறார்கள். புகைப்படத்தில் பார்க்க முடிகிறது. கோட் டை போன்றவற்றை அணிந்திருப்பவராக ஜனாதிபதி அங்கே இருக்கிறார். முன்னதாக வெளிநாட்டு சந்திப்புகளின் போது அவருடைய ஆடை பற்றி பேசப்படும். சாவகச்சேரியிலே சைக்கிள் தெரிவான அதாவது சைக்கிளிலே தெரிவான இருவரை பதவி நீக்க கோரி வழக்கு இன்று உயர்நீதிமன்றத்திலே பரிசீலனை என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஏனைய செய்திகள் அதிகமாக நாங்கள் பார்த்த செய்திகளை. எனவே இன்றைய பத்திரிகைகளிலும் இருக்கக்கூடிய முக்கிய செய்திகளை பார்த்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டன் நடிகலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.